Example 11.12. The rate of change of the weight of a person's W in kg with respect to the height h is in the centimeters is given approximate by dw by dh equal to 4.364 into 10 to the power of minus 5 into h square. Find the weight as a function of the height. Also find the weight of a person whose height is 150 centimeter அப்படின்ட்டு ஒரு வேர்ட் ப்ராப்ளமாக கொடுத்துருக்காங்க இன்டகிரேஷனில். அப்போது the rate of change of the weight with respect to the height, எப்பயுமே வெயிட்டுனா ஹைட்டுக்கு அது கோயின்சிடென்ட் ஆகும் இல்லைங்களா? அப்போ நம்ம எப்படி எடுக்கணும்? dw by dh equal to இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 4.364 into 10 to the power of 5 h square அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். நம்மளுக்கு தேவையானது வந்து ஃபஸ்ட்டு வெயிட் எடுக்கிறோம். வெயிட்லேருந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? ஹைட்டை நம்ம கண்டுபிடிக்கிறது ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் சப்ஸ்டியூஷன் பண்ணி போட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு dw எடுத்துக்கிறோம். dw into 4.364 into 10 to the power of 5 h square போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? நம்மளுக்கு வேண்டியது dw தான் வேணும். அந்த dh தூக்கி மல்டிப்ளிகேஷன் பண்ணி இந்த இடத்துல dh கொண்டு வந்துடுறோம். புரியுதுங்களா? இப்போ அடுத்தது என்ன செய்யணும்? இப்போ W equal to integration of dw. dw integration of dw na whatever that given 4.364 into 10 to the power of minus 5 into h square into dh. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் வெயிட்ன்றது என்னது? இன்டகிரேஷன் ஆஃப் dw இல்லைங்களா? அப்போ நம்ம கொடுத்துருக்கிறது என்ன செய்யணும்? dwக்கு இன்டகிரேஷன் போட்டுக்கிறோம் வெயிட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்போது 4.364 into 10 to the power of 5 into h square into dh அப்படின்னு நம்ம போடுறோம். இது ஆல்ரெடி இன்டகிரேஷன் பண்ணது தான், அதனால இதை தூக்கி என்ன செஞ்சிடறோம்? அப்படியே நம்ம போட்டுக்கிறோம். இதை ஒண்டி தான் நம்ம என்ன செய்கிறோம்? Integration of h square into dh மட்டும் தான் நம்ம பண்ணணும் இல்லைங்களா? அப்போ weight equal to 4.364 into 10 to the power of 5 into இது நம்ம பார்க்கும்போது h square பண்ணும்போது இன்டகிரேஷனில் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் formula integration of x to the power of n into dx equal to x to the power of n plus 1 bringing to the power as a denominator but n is not equal to minus 1 plus c அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அங்கே என்னுக்கு பதில் இந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோம்? 2 plus 1 bringing to the power as a denominator 2 plus 1 plus c அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய போகணும்? Weight equal to 4.364 into 10 to the power of 5 இது 2 plus 1 3 ஆகிடும் இல்லைங்களா? 3 அதே மாதிரி கீழே என்னது அதை நம்ம ஆட் பண்ணும்போது 3 ஆகிடும் ப்ளஸ் சி. இது ஈக்குவேஷன் 1 எடுத்துக்கிறோம். So one can to be obviously understand that the weight of the person is 0 when the height is also 0 அப்படின்ற கான்செப்ட் நம்ம வச்சுக்கணும். புரியுதுங்களா?
Let us to find the C of the constant integration by substituting the initial condition. Initial condition அப்படின்போது W equal to 0 வரும். At the same time simultaneous height also to be 0 போட்டுட்டு is in the above equation. என்ன equation? W equal to 4.364 into 10 to the power of minus 5 h square by 3 plus c. அதில் வந்து நம்ம ஹைட்டுக்கு வந்து 0வாக சப்ஸ்டியூஷன் பண்ணிக்கிறோம். அதேமாரி வெயிட்டுக்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறோம்? 0 போட்டுக்கிறோம். 0 0 போட்டுக்கிறோம். 4.364 into 10 to the power of minus 5 h ஸ்கொயருக்கு பதில் 0 cube by 3 plus c அப்படின்னு போடுறோம். நம்மளுக்கு தெரியும் எதை ஜீரோவோட நம்மளுக்கு என்ன செய்யணும், மல்டிப்ளேஷன் பண்ணாலும் டிவைட் பண்ணாலும் ஜீரோ தான் வரும்ட்டு. அப்போ இது டோட்டலாக ஜீரோ ஆயிடுச்சு. இதோட இதை மல்டிப்ளேஷன் பண்ணும்போது இதுவும் டோட்டலாக ஜீரோ ஆகிடும். அப்போ weight equal to 0 equal to 0 plus c. அப்போ சி ஈக்குவல் டு நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ அப்படின்னு கான்ஸ்டன்ட் ஜீரோ ஆகிடும். The required relationship between the weight and the height of the person is W equal to 4.364 into 10 to the power of 5 h cube by 3 அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அந்த ஹைட்டு தான் ஆல்ரெடி சம்மிலேயே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 150 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஹெச்சுக்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறோம்? இப்போ இந்த இடத்துல when the height of the h equal to 150 சென்டிமீட்டர்னா weight equal to 4.364 into 10 to the power of 5 150 cube by 3. அந்த ஹெச் கியூபுக்கு பதில் நம்ம 150ன்ற வேல்யூவை கொடுத்துருக்கிற வேல்யூவை சப்ஸ்டியூஷன் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் இல்லைங்களா? அப்போது இதை எப்படி எழுதுனா 4.364 into 10 to the power of minus 5, 10 to the power of minus 5 நம்ம 1 by 10 to the power of 5ன்னு எழுதலாம் இல்லைங்களா? அப்போ எழுதணும்னா நம்மளுக்கு 10 into 10 into 10 into 10 into 10 அப்படின்னு 5 டைம்ஸ் எடுத்து எழுதலாம் இல்லைங்களா? இங்கே ஆல்ரெடி இருக்கிற ஒரு 3 தூக்கி இங்கே எழுதிக்கலாம் இல்லைங்களா? மேலே இருக்கிற 150யை 1 2 3 டைம்ஸ் நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன ஆகுது? இந்த 0க்கு ஒரு 0வை கட் பண்ணிக்கிறோம், இங்கேயும் ஒரு 0க்கு இங்கே ஒரு 0வை கட் பண்ணிக்கிறோம், இங்கேயும் ஒரு 0க்கு ஒரு 0வை கட் பண்ணிக்கிறோம். அடுத்தது என்ன செய்கிறோம்? 10 5 டேபிள்ஸில் நம்ம என்ன செய்கிறோம்? 2 5 ஆர் 10க்கு போட்டுக்கிறோம். இது 3 5 ஆர் 15 போட்டுக்கிறோம். இங்கே அதேமாரி 2 5 ஆர் 10க்கு போட்டுக்கிறோம். இங்கே அடுத்தது இதை கட் பண்ணுறோம். இது என்னது? 5 3 சார் அப்படின்னு போகும் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு என்ன ஆகிடும்? இந்த 3க்கு இது 5 டைம்ஸு, அந்த 5க்கு இது 10 2 டைம்ஸு. ஓகேங்களா? அப்போ 4.364 into 15 into 3 அதுதான் ஃபைனலாக இருக்கும். புரியுது இல்லைங்களா? நம்ம கொடுத்துருக்கிறது ஒரு 0க்கு ஒரு 0, இந்த ஒரு 0க்கு இந்த ஒரு 0, இங்கே இருக்கிற ஒரு 0க்கு இந்த ஒரு 0வை கட் பண்ணிக்கிறோம். இந்த 3 இந்த 15ஆல் பண்ணுறோம். புரியுதுங்களா? 5 3 சார் 15 5 ஆகுது. அந்த 5 வந்து இந்த 10ஆல் நம்ம கட் பண்ணுறோம், 2 டைம்ஸ் போயிடுது. அதேமாரி இந்த 10ஐ வந்து இந்த 15ஆல் பண்ணுறோம், 3 டைம்ஸ் போயிடுது. ஓகேங்களா? அப்போ 4.364 into 15 into 3 Divided by இங்கே 2 2 சார் வெறும் 4 ஒண்டி தான் இருக்குது, அந்த 4 தூக்கி போட்டுக்கிறோம். அப்புறம் 4.364 into 15 into 3 நம்மளுக்கு 45 ஆகுது பை 4. அப்போது இதை மல்டிப்ளேஷன் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 196.38 கிடைக்கும் டிவைடட் பை 4. அது டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு W equal to, டபிள்யூன்னா என்னது? The weight of the 150 centimeter height இருக்கிறவனுக்கு எவ்வளோ வெயிட் இருக்குன்னா 49.095. Therefore the weight of the person whose height is 150 centimeterனா 49 kg. இதை வந்து நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? ரவுண்ட் ஆஃப் பண்ணணும். இங்கே 0 இருக்குது. ரவுண்ட் ஆஃப் பண்ணும்போது நம்மளுக்கு அதே 49 தான் வரும். 5 5க்கு மேலே இருந்ததுன்னா நம்ம ரவுண்ட் ஆஃப் படிக்கும்போது 15 கிடைக்கும். ஆனால் இங்கே 0 இருக்கிறதுனால நம்ம அதே வெறும் 49 kgs மட்டும்தான் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். So the weight of the person whose height is 150 centimeter is 49 kg. புரியுது இல்லைங்களா? நல்லா போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள்.